கந்தன் ஒரு பெரிய வணிகன். மதுரை சந்தையில் அவன் கொடிகட்டி பறந்தான். அவனிடம் கணக்கில்லாத செல்வம் இருந்தது. ஆனால் இரவில் அவனுக்கு உறக்கம் இல்லை. எப்போதும் அடுத்த வணிகம், அடுத்த லாபம் என்று மனது கவலைகளால் நிரம்பியிருக்கும். ஒரு முறை தொழில் நிமித்தமாக அவன் செட்டிநாட்டின் வழியே செல்லும்போது ஒரு அழகிய பிள்ளையார் கோவில் அருகே ஒரு வேப்ப மரத்தடியில் ஒரு முதிய துறவியை கண்டான். அத்துறவியின் முகம் சூரியனைப் போல பிரகாசமாகவும் கண்களில் ஆழ்ந்த அமைதியும் நிறைந்திருந்தது. கந்தன் துறவியின் அருகில் சென்று தன் பட்டுத்துண்டை தரையில் விரித்து அமர்ந்து பணிவுடன் கேட்டான். சுவாமி, என்னிடம் ஆயிரக்கணக்கான பொற்காசுகள் இருக்கின்றன. ஆனால் என் மனம் ஒரு நொடி கூட அமைதி அடைவதில்லை. உங்கள் முகத்தில் இருக்கும் இந்த நிம்மதியின் ரகசியம் என்ன? அதை வாங்க முடியுமா? துறவி மெதுவாக கண்ணை திறந்து கந்தனின் ஆடம்பரமான ஆடை மற்றும் அவன் அருகில் இருந்த பட்டுப்பை ஆகியவற்றை பார்த்தார். மகனே என்றார் துறவி மெல்லிய குரலில், நீ நிம்மதியை தேடுகிறாய். ஆனால் நீ தேடும் பொருள் உன் கையிலேயே இருக்கிறது. நீ அணிந்திருக்கும் பட்டுத்துணி விலை உயர்ந்தது. நீ அதை கஷ்டப்பட்டு உழைத்து வாங்கினாய். ஆனால் நான் அணிந்திருக்கும் இந்த கந்தல் ஆடைக்கு என்ன விலை? எனக்கு ஒருவரும் இல்லை. எனக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. நீ எதை பாதுகாக்கிறாயோ அது உன்னை கவலைகளால் பாதுகாக்கிறது. துறவி அருகில் இருந்த சிறிய நீர்க்குவளை காண்பித்தார். இந்த உலகப் பொருட்களின் மீதான ஆசையை குறைத்து இந்த மனதின் ஓட்டத்தை நீ சற்றே கவனி. இந்த நீர் எவ்வளவு அமைதியாக இருக்கிறதோ அதுபோலவே ஆசை என்னும் ஓட்டத்தை நிறுத்தினால் நீ தேடும் நிம்மதி இந்த தமிழ் மண்ணின் ஒவ்வொரு காற்றிலும் நீரின் தெளிவிலும் உனக்குள்ளேயே இருப்பதை உணர்வாய். இதை விலைக்கு வாங்க முடியாது, உணர மட்டுமே முடியும். கந்தன் துறவின் கால்களில் விழுந்தான். அவன் செல்வத்தை இழந்ததால் வரும் பயத்தை விட நிம்மதியை இழந்ததால் வரும் துன்பம் பெரியது என்பதை உணர்ந்தான். அன்று முதல் அவன் உழைப்பதோடு மட்டுமல்லாமல் தன் மனதிற்கு அமைதி தரும் எளிய செயல்களிலும் கவனம் செலுத்த ஆரம்பித்தான்.
வேலை வேலை காசு காசுன்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு நிம்மதி எங்கேன்னு தேடி அலையாமல் கிடைக்கிறதுல இருக்கிற நிம்மதியை காப்பாற்றிக்க பாருங்கள். மனசில் அமைதி இருந்தால் எல்லாமே நமக்கு கிடைக்கும். மன நிம்மதி தான் வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். ஓகேவா?